வணக்கம். சிவகாமி அருணகிரி, கோவை. பதிவு எண் 489. சரஸ்வதி பாடல். மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம். அருள்வாய் நீ இசை தரவாணி, இங்கு வருவாய் நீ லயம் தரும் வேணியம்மா. மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தென்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். நாமணக்க பாடி நின்றால் ஞானம் வளர்ப்பாய், பூமணக்க பூஜை செய்தால் பூவை நீ மகிழ்வாய். மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாள், எங்கள் உள்ளம் கோயிலிலே உறைந்து நிற்பாள். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாள், எங்கள் உள்ளம் கோயிலிலே உறைந்து நிற்பாள். கள்ளமில்லாமல் தொழும் அன்பருக்கெல்லாம் அள்ளி அறிவை தரும் அன்னையும் நீ. வாணி சரஸ்வதி மாதவி பாரதி வாகதீஸ்வரி மாலினி, காணும் பொருள்களில் தோன்றும் கலைமணி வேண்டும் வரம் தரும் வேணி. நான் முகநாயகி மோகன ரூபினி, நான் மறை போற்றும் தேவினே. வானவர்களுதே தேனருள் சிந்தும் காண மகேஸ்வரி கல்யாணி. மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். அருள்வாய் நீ இசை தரவாணி, இங்கு வருவாய் நீ லயம் தரும் வேணியம்மா. மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். நன்றி, வணக்கம்.